வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராஜ வாழ்க்கை வாழப்போகும் விருச்சிக ராசிக்காரர்களே, அடுத்த 10 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த உலகில் பிறந்தவுடனே சாதாரண மனிதர்களிடமிருந்து தனித்துவமாக பிரிந்து நிற்பவர்கள். இவர்களின் கண்கள் இட்செல்ப் எரியும் தீ போல இருக்கும். அந்த கண்களில் இருக்கும் காந்தம் யாரையும் ஈர்க்காமல் விடாது. இவர்களின் மன வலிமை, துணிச்சல், ரகசியத்தன்மை மற்றும் தீர்மானம் உலகமே வியக்கக்கூடியது. ஒருமுறை விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை மனதில் வைத்து கொண்டால் அதை எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சாதித்து விடாமல் விடமாட்டார்கள். அதேபோல் இவர்கள் பிறந்த இடமே அற்புத சக்தி பெற்றதாக மாறும் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இவர்களின் குணாதிசயங்கள் சாதாரண மனிதர்களின் வரம்புகளை மீறி இருக்கும். முடியாததை கூட செய்து காட்டுவதே விருச்சிகம் ராசிக்காரர்களின் அடையாளம் என்று சொல்லலாம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மன உறுதி கல்லாகவும் மலை போல அசைக்க முடியாததாகவும் இருக்கும். யாராவது இவர்களுக்கு எதிராக முயற்சி செய்தால் அவர்கள் வீழ்ந்து போவார்கள். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருபோதும் வீழ்வதில்லை. இவர்கள் நம்பிக்கையை கொடுத்தால் அந்த நம்பிக்கையை தங்கள் உயிரோடு இணைத்து வைத்திருப்பார்கள். ஆனால் துரோகம் நடந்துவிட்டால் அவர்களின் மௌனம் வலிமையான பழிவாங்கலாக மாறும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் குளிர்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் உணர்ச்சிகளின் சமுத்திரம். அவர்களின் அன்பு சாதாரண அன்பல்ல, அது பரவசப்படுத்தும், வாழ்நாளே மாற்றிவிடும். இவர்களை நேசிக்கும் ஒருவர் வாழ்க்கையில் எதையும் இழந்தாலும் அவர்களின் அன்பை இழக்க மாட்டார்கள். மேலும் இவர்கள் காட்டும் அன்பு ஒருவரின் வாழ்நாளையே சொர்க்கமாக்கும். அதே நேரத்தில் இவர்களின் வெறுப்பு எவரின் வாழ்க்கையையும் இருண்ட நிழலாக்கும். அதனால்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அன்பு சொர்க்கம், அவர்களின் கோபம் நரகம் என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே ரகசியத்தின் அதிபதிகள்தான் விருச்சிகம் ராசிக்காரர்கள். ரகசியங்களை காக்கும் வல்லுநர்கள். அவர்களிடம் ஒருமுறை யாராவது ரகசியம் பகிர்ந்தால் அது உலகத்தில் பிறருக்கு எப்போதும் தெரியாது. இவர்களின் மனம் எவ்வளவு ஆழமோ அவர்களின் ரகசியமும் அதே அளவுக்கு ஆழம். இவர்கள் யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாதவர்கள். இவர்களின் சிந்தனை, திட்டம், முடிவுகள் எல்லாம் மறைந்த நெருப்பு போல இருக்கும். அதனால்தான் இவர்களை ஆங்கிலத்தில் my history kings and queens என்று குறிப்பிடுவார்கள். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் ஆபத்து வந்தால் பின் வாங்குபவர்கள் அல்ல. போராட்டம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை எதிர்த்து ஜெயித்து காட்டுபவர்கள். இவர்களிடம் உள்ள தைரியம் சிங்கத்திற்கும் மேலானது. ஒருமுறை இவர்களை சோதித்து பார்த்தால் அவர்கள் காட்டும் சக்தி புயலை கூட வெக்கப்பட வைக்கும். இவர்களின் துணிச்சலை பார்த்து உலகமே வியக்கும். குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எந்த குழுவிலும் இருந்தாலும் அவர்கள் தானாகவே தலைவர்களாகி விடுவார்கள். அவர்கள் உத்தரவு கொடுத்தால் மக்கள் அதை கேள்வியின்றி பின்பற்றுவார்கள். ஏனென்றால் இவர்களின் சொற்களில் ஒரு மந்திர சக்தி இருக்கும். இவர்களிடம் இருக்கும் மேக்னடிசம் காரணமாக யாரும் இவர்களை பின்பற்றாமல் இருக்க முடியாது.
அவர்களின் தலைமை திறன் ராஜாக்கள் போல யாராலும் சவால் செய்ய முடியாதது. ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களின் அறிவு கூர்மையான கத்தி போல இருக்கும். எந்த சிக்கலும் இவர்களின் கண்களுக்கு தவறாது. இவர்களின் சிந்தனை ஆழமும் பிரச்சனைகளை தீர்ப்பதில் இருக்கும் புத்திசாலித்தனமும் அற்புதம். ஒரு பிரச்சனைக்கு 100 தீர்வுகளை கண்டுபிடிப்பார்கள். இவர்களின் அறிவால் எத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை எண்ண முடியாது. அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்களின் காதல் ஒரு சாதாரண காதல் அல்ல. அது முழுமையானது, தீவிரமானது, எல்லைகளை மீறுவதாக இருக்கும். இவர்களின் அன்பு ஒருவரை முழுவதும் ஆட்கொள்ளும். அதனால் இவர்களிடம் ஒருமுறை அன்பு பெற்றவர்கள் வாழ்நாளே மறக்க முடியாத அனுபவத்தை பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் தங்கள் காந்த சக்தியால் எல்லோரையும் கவர்ந்து விடுவார்கள். அவர்கள் சாதித்தால் அதனை உலகமே வியக்கும். அவர்கள் பேசினால் மக்கள் மௌனம் காப்பார்கள். அவர்கள் நடந்தால் எல்லோரும் அவர்களை பார்த்து வியப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் உலகின் அரிய வைரங்கள் போல. அவர்களை பெறும் குடும்பம், அவர்களை பெறும் நண்பர்கள், அவர்களை நேசிக்கும் உறவுகள் எல்லாம் அதிர்ஷ்டசாலிகள். அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் உலகின் மிக வலிமையானவர்கள், மிக உணர்ச்சி மிக்கவர்கள், மிக ரகசியமானவர்கள், மிக காந்த சக்தி கொண்டவர்கள். அவர்கள் இல்லாமல் உலகம் சலிப்பாகிவிடும். அவர்கள் இருப்பதால் தான் உலகிற்கு உயிர் வருகிறது. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களை புகழ்ந்து பேசத் தொடங்கினால் அவர்களின் மேன்மையை வர்ணிக்க 1000 வார்த்தைகளும் போதாது. அவர்கள் உண்மையில் மனித உறவில் பிறந்த அற்புத சக்திகள். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சூரியனின் ஆதிக்கம் இருப்பதால் மேன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த அனுகூலங்கள் காணப்படும். நவக்கிரகத்தில் இருக்கும் செவ்வாய்க்கு தீபமேற்றி வழிபடுவது, பூமி வாங்குவது, விற்பது போன்ற நல்ல விஷயங்களும் நடக்கும். மேலும் பூமி தொடர்பான விஷயங்களில் இருந்த தடைகள் எல்லாம் பரிபூரணமாக நீங்கும் காலகட்டமாகவே இருக்கும். மன அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் மட்டும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வயிறு உபத்திரவம் இருந்தால் நிச்சயமாக மன அழுத்தம் ஏற்படும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். மேலதிகாரிகளின் நம்பிக்கை உடையவர்களாக மாறுவீர்கள். அதேபோல் தொழில், உத்தியோகம், படிப்பு, வண்டி, வாகனம், பதவி உயர்வு ரீதியாக எல்லாவற்றிலும் கௌரவங்கள் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் ராசிகளில் விருச்சிக ராசியினரும் ஒன்று. இதுவரை செய்ய முடியாமல் தாமதமாகி கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். குறிப்பாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான நேரம். விரயங்கள் எல்லாம் சரியாக இனி மகிழ்ச்சி பெறும் காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதிலும் முக்கியமாக வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சுணக்கங்கள் தீரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் குறையும். எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டம். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். பொருளாதாரம் ரீதியாக முன்னேற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். நிதி சார்ந்த விஷயங்களில் மேன்மைகள் உண்டாகும். யோகமான வாரமாகவே இது அமையப் போகிறது.
அந்த வகையில் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். குறிப்பாக செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் 3 முக்கிய பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. முதலில் செப்டம்பர் 13, 14ஆம் தேதி சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதற்கு அடுத்தபடியாக செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிப்பதால் சூரியனும் அதற்கு முன்தினம் புதனும் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகின்றனர். அங்கு சனி வக்கரமாகி பார்வை பலத்தை கொடுக்க உள்ளார். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிகளுக்கு அதீத அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் பளு, அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சிறு சிறு அடிபடுதல், அரசு துறையில் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு கல்வி நிறுவனம், மருத்துவர்களுக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு அரசு துறை அதிகாரிகளுக்கு அரசாங்கத்திற்கும் பெரும் பிரச்சனை வருவதாக வாய்ப்புகள் உள்ளது. இந்த செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட இங்கே பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசி லக்னக்காரர்களுக்கு கால் முட்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அதிகளவில் ஏற்படும். நண்பருக்கு பணம் கொடுத்து பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. பணம் கொடுத்தால் திரும்பி வராது. எதிர்பாராத சிபாரிசு மூலமாக அரசு சார்ந்த சீட் கிடைக்கும். பதவி உயர்வு பெறுவதற்கான சூழல்களும் உண்டாகும். சிலருக்கு இடமாற்றம், அரசு வேலைகள், நீட் சீட்டுகள் கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்கள் கதவை தட்டும். பெரிய வேலை வாய்ப்புகள், பெரிய ஆர்டர் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதுவரை உங்களுக்கு உச்சக்கட்ட அழுத்தம் இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது மிக மிக நல்லது. மனதார சிவபெருமானை வழிபடுவது நல்லது. தொடையில் நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஏனென்றால் சூரியன் 11வது இடத்திற்கு வருவதால் தொழிலில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் விலகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான மாதமாகவே இது இருக்கப் போகிறது. தாய்மாமன் வழியில் ஏதாவது நன்மைகள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக வீட்டில் இந்த ஒரு மாதத்தில் கெட்ட செய்திகள் வந்து சேரும். விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது மிக மிக நல்லது. இடம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சந்தோஷம் ரீதியாக 75% பொருளாதாரம் ஏற்றம் 80% நன்றாக இருக்கும். ருத்ரன் வழிபாடு அற்புதத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். மேலும் இந்த ஆவணி புரட்டாசி மாதங்களில் புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதங்களில் கடகம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது.
நிறைய பேருக்கு வேலையில் நிரந்தர தன்மை உண்டாகும். திடீர் பணவரவுகள் ஏற்படும். மிதுனம், துலாம், கும்பராசிக்கும் நன்றாக இருக்கும். வீடு வாங்குவோருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிரமாதமாகவே இருக்கப் போகிறது. உத்தியோகம் தொழிலில் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும். உத்தியோகம் தொழில் இரண்டிலும் எதிர்பாராத அளவுக்கு ஏற்றங்கள் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். மனதில் இருந்த பாரம் குறைந்து நிம்மதி உருவாகும். மேலும் உத்தியோகத்தில் இருந்த பணி சுமை பிரச்சனைகள் சரியாகும். மனதில் நினைத்த காரியங்கள் படிப்படியாகவே நிறைவேறும். எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். உத்தியோகம், தொழில், கல்வி சம்பந்தப்பட்ட முடிவுகள் வெற்றியாக மாறும். நீங்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகளால் நல்ல பலன்களும் மாற்றமும் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். அதேபோல் உத்தியோகத்தில் தடைகள் விலகி பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை தேடி வரும். சுபகாரிய தடைகள் விலகி திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற பலன்கள் கிடைக்கும். நிலம் சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும். புதிய நிலம், வீடு, வண்டி, வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்து சேர்க்கை ஏற்படும். வீட்டை புனரமைக்கும் வேலைகளை செய்வீர்கள். இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களால் ஆதாயம் அடைவீர்கள். அதனைத் தொடர்ந்து மனதில் ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது நடக்கப் போகிறதோ என்ற எண்ணம் இருந்து கொண்டிருக்கும். கண், வயிறு, கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை வேண்டும். குலதெய்வ கோயில் சென்று வழிபடுவது மனதை வலிமைப்படுத்தும். பைரவர் வழிபாடு எல்லாவற்றிலும் ஏற்றத்தை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே ஆண்டு கோள்கள் ஏற்ற இறக்கமான பலன்களை அளித்து வந்துள்ள நிலையில் அடுத்தடுத்து நடக்கும் பெயர்ச்சிகள் ஆண்டின் கடைசி 4 மாதங்களில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சிகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் நிலையில் சஞ்சரிக்கின்றன. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னும் சில வாரங்களில் நடக்கவிருக்கும் குரு அதிகார பெயர்ச்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் ஏற்படுத்தும். 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாத கோள்களில் ஒரு சில நெருக்கடிகளை ஏற்படுத்திய நிலைகள் மாறி அடுத்தடுத்து நடக்கும் சூரியன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி ஆகியவை பணவரவு, பொருளாதார வளர்ச்சி, நிலைத்தன்மை உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தும். தற்பொழுது சனி வக்ரமாக சஞ்சரித்து வருவது இன்னும் சில வாரங்களில் நிலைமாறி நேர்முறையாக செல்லும் பொழுது கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட மந்த நிலை மாறும். பொதுவாகவே தொழில், வேலை, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி வளர்ச்சியை காண்பீர்கள். இதற்கு உதாரணமாகத்தான் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் வீட்டு பதட்டங்கள் மற்றும் மன அழுத்தம் நிறைந்ததாக இருக்கும். அதிக அலைச்சல் ஏற்படும். அதன் காரணமாக பிரச்சனைகள் ஏற்படலாம். பணம் சம்பாதிக்க நீங்கள் ஒரு சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். திடீர் பண இழப்பு ஏற்படக்கூடும் அல்லது செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் குடும்பம் மற்றும் நண்பர்களின் உதவி பிரச்சனைகளை தீர்க்க உதவும்.
ஏனென்றால் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் உங்கள் வாழ்க்கை படிப்படியாக முன்னேற்றம் காணும். ஆன்மீக ஈடுபாடு, வழிபாடுகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவது பற்றி நீங்கள் யோசிக்கலாம். சொத்துகளில் இருக்கும் உங்களுக்கு நன்மைகள், ஆதாயங்கள் கிடைக்கும். சில நிதி சிக்கல்கள் ஏற்பட்டு விலகும். ஆனால் கடின உழைப்பால் இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் நீங்கள் சமாளிப்பீர்கள். அதேபோல் வருமானம் சீராக இருப்பதால் உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்த முடியும். குருவின் அருளால் புதிய லாப வாய்ப்புகள் உருவாகும். முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை காரணமாக குடும்பத்திற்கு அதிக நேரம் ஒதுக்க முடியாமல் போனாலும் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். சகோதரர்களின் ஆதரவும் கிடைக்கும். குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு மிகவும் சாதகமானது. அவர்களின் கல்வி மற்றும் அறிவாற்றல் திறன்கள் மேம்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராகு மற்றும் குருவின் நிலைமைகள் சில புதிய நோய்களை ஏற்படுத்தலாம். உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்வது மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது மிக மிக அவசியம். அது மட்டுமில்லாமல் அக்டோபர் மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு சனியின் தாக்கம் குறைவதால் நிம்மதி அடைவீர்கள். ஆண்டின் கடைசி சில வாரங்களில் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். ராகுவின் அம்சம் திடீர் லாபத்தையும் வேலை அல்லது வியாபாரத்தில் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். அனுபவம் உள்ளவர்களிடமிருந்து ஆலோசனையை பெறுங்கள். சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு உதவும். வேலையில் இருப்பவர்களுக்கு குருவின் நல்ல நிலை காரணமாக பதவி உயர்வு மற்றும் லாபங்களும் கிடைக்கப் போகிறது. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதங்களில் சனி வக்ர நிவர்த்தியாகி நெருக்கடிகள் விலகும். அதேபோல் விருச்சிக ராசிக்கு பெரிய யோகங்கள் தரும் குரு பகவான் உச்சமாகி பாக்கிய வீட்டில் இருப்பது ராஜயோகத்தை ஏற்படுத்தும். குடும்பம், வருமானம், குழந்தைகள், வேலை, பொருளாதாரம் என்று எல்லா விதங்களிலும் மேன்மைகள் உண்டாகும். ஏனென்றால் தொழில், வணிகம் பெரிய சிக்கல்கள் ஏற்படாது. வெளிநாட்டு வெளிமாநில வாய்ப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். நிதிநிலை சீராக இருக்கும். முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியமான விஷயங்களில் பார்த்தீங்களா, உணவு பழக்க வழக்கத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். திருமணங்கள் கைகூடும். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் முதல் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இறுதி வரை கிரகணிகள் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் அக்டோபர் மாதம் இறுதி முதல் நவம்பர் மற்றும் டிசம்பர் முடியும் வரை பெரும்பாலான கிரக நிலைகள் சாதகமாகவே உங்களுக்கு உள்ளன. அடுத்ததாக குரு பெயர்ச்சி 2025, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாத கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பெயர்ச்சியாக துவங்கி உள்ளன. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் முக்கியமாக இந்த வருடம் கடைசி 4 மாதங்கள் விருச்சிக ராசியினருக்கு சில விஷயங்களில் கணிசமான மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் கொடுக்கும். குறிப்பாக சுக்கிரன் பெயர்ச்சி குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை போக்கி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். விருச்சிக ராசியினருக்கு கடந்த ஒரு மாத காலமாகவே திருமண வாழ்க்கை, கூட்டுத் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருந்த நிலை மாறி திருமண வாழ்க்கையில் இணக்கமும் அதிகரிக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் நீடித்தாலும் கடைசியாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தடைகள் விலகி உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். அதே போல கடந்த சில வாரங்களாகவே கிடைக்க வேண்டிய தொகை அல்லது லாபம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு கணிசமான தொகையை பெறுவீர்கள். பொருளாதாரம் ரீதியாகவும் வாழ்க்கை துணையால் விருச்சிக ராசியினருக்கு அக்டோபர் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்கும். ஆண்டு முழுவதுமே பொருளாதார ரீதியாக பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவு நெருக்கடிகள் எதுவும் இருக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அவசரப்படாமல் வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அல்லது திடீர் விரயம் உண்டாகலாம். பங்குச்சந்தை முதலீடு மற்றும் குறைந்த காலத்தில் பெரிய லாபம் பெறக்கூடிய முதலீடு போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பெரிய அளவில் பண இழப்பை தவிர்க்க உதவும். குறிப்பாக அக்டோபர் நவம்பர் மாதங்களுக்கு பிறகு இறுதி வரை கேது மற்றும் செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிப்பது அவ்வப்போது நெருக்கடி மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். வேலை மாற்றம் அல்லது தொழில் ரீதியாக புதிய முடிவுகளை எடுப்பதை அக்டோபர் மாதம் முழுவதும் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதேபோல் புதிய வாய்ப்புகள் தோன்றினாலும் அவற்றை எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். ஆனால் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் என்பதனால் பட்ஜெட்டை சரியாக திட்டமிடுங்கள். கடனை தவிர்க்கும் பழக்கத்தை கடைபிடிக்கவும் அல்லது ஏற்கனவே உள்ள கடன்களை அடைக்க முயற்சி செய்யவும். மேலும் குடும்ப உறவுகளில் இணக்கமான சூழல் நிலவும். உரையாடல்கள் உறவுகளை மேலும் பலப்படுத்தும். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி நிறைந்த தருணங்கள் நிகழக்கூடும். தவறான புரிதலை தவிர்க்கவும். தனிமையில் இருப்பவர்கள் புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படும். பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு முன் முழுமையான ஆய்வு மேற்கொள்ளவும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதேபோல் செவ்வாய்க்கிழமை தோறும் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். செவ்வாய் தெய்வத்திற்கு சிவப்பு மலர்கள் வைத்து வழிபடுங்கள். ஏழைகளுக்கு இனிப்பு அல்லது உணவு வழங்குவது நன்மைகளை தரும். அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் வார தொடக்கத்தில் வணிகம் தொடர்பான பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணம் இனிமையாகவும் நன்மைகளையும் பயக்கும். அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். மேலும் குழந்தைகள் தொடர்பான எந்த ஒரு பெரிய கவலையும் தீர்க்கப்படும். ஆனால் எந்த ஒரு பெரிய திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் அல்லது ஒருவருக்கு பணம் கடன் கொடுப்பதற்கு முன் நன்றாக சிந்தியுங்கள். முடிந்தால் நீதிமன்றத்திற்கு வெளியே தனிப்பட்ட தகராறுகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீண்ட சட்ட போராட்டம் சந்திக்க நேரிடும். காதல் உறவுகளில் எந்த வகையான அவசரத்தையும் தவிர்க்கவும். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். இந்த வாரம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சாதாரணமாகவே இருக்கும். அதேபோல் விருச்சிக ராசிக்காரர்கள் வேலைக்காக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணத்தின் போது உங்கள் உடல்நலம் மற்றும் உடைமைகள் இரண்டையும் கவனித்துக் கொள்ளுங்கள். வார தொடக்கத்தில் ஒரு விருப்பமான பொருளை இழப்பதால் மனம் வருத்தப்படும். மூதாதையர் சொத்து தொடர்பாக உறவினர்களுடன் தகராறு ஏற்படலாம். எந்த முடிவையும் எடுக்கும் போது உங்கள் அன்புக்குரியவர்களின் உணர்வுகளை புறக்கணிக்காதீர்கள். அதிலும் முக்கியமாக வேலை தேடுபவர்கள் காத்திருக்க வேண்டியது இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகளின் சுமை உங்கள் மீது விழலாம். சந்தையில் சிக்கியிருக்கும் பணம் திரும்ப கிடைக்க தாமதமாகும். காதல் உறவுகளில் உங்கள் துணைக்கு விசுவாசமாக இருங்கள். தாயின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண்கள் 4. அதேபோல் அவசர அவசரமாக எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். எந்த ஆவணங்களிலும் கையெழுத்திடுவதற்கு முன் கவனமாக படியுங்கள். இல்லை என்றால் எதிர்காலத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.